வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும்.
Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோவில் ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக நம்ம சேனலில் லாங் வீடியோ வரவே இல்லைங்க. அதுக்கு காரணம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அம்மாவையும் பார்த்துட்டு நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலங்க. இப்போ அம்மா வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. நம்ம ஃபேமிலியில் அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்மளால் தாங்கவே முடியாதுங்க. அதிலிருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது மாதிரி தாங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கவுமே ரொம்ப டவுன் ஆகிட்டேன். குழந்தைங்களையும் பார்த்துட்டு இங்கே நம்ம வீட்டு வேலையும் பார்த்துட்டு அம்மாவையும் அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேங்க. அதனால வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் சுத்தமாக என்னால் கொடுக்கவே முடியல. வீடியோவில் எடுத்து வச்ச வீடியோ வந்து இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ண முடியலங்க. இந்த வீடியோ எடுத்துகிற அன்னைக்குங்க நல்லா காற்று குளு குளுன்னு அடிச்சுக்கிட்டு கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. குழந்தைங்கள்லாம் பயங்கர ஹாப்பி. அந்த காற்றடிக்கிறதுக்கும் குழந்தைங்க நல்லா அங்கங்கே ஓடி ஓடி ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஆட்டுக்கெல்லாம் பில்லு போய் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. ஆடெலாம் பில்லு சாப்பிட்டுட்ருக்கு. பில்லு சாப்பிட்றதுல அந்த மீதி பில்லாகும் இல்லைங்களா, அதெல்லாம் கம்பி வேலிக்கும் அந்த சைட் போட்டு வச்சுருப்பேன். அதை வந்து ஒரு நாளைக்கு நெருப்பத்தி விடலான்னு சொல்லிட்டு காற்றே சுத்தமாக இல்லை, இன்றைக்கி பற்ற வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் பற்ற வச்சுருந்தேங்க. அந்த ஒரு பக்கம் வந்து நல்லா பற்றி அமையிற வரைக்குமே கொஞ்சம் கூட காற்று இல்லை. இந்த சைட் பாருங்கள், புல்லெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. காற்று கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் அந்த சைட் பற்ற வச்சதுக்கப்புறம் திடீர்னு காற்றடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே ரொம்பவே பயமாயிடுச்சு. ஏன்னா பக்கத்தில் ஆட்டுக்கு சாலை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சாலை மேலே நெருப்பொறி விழுந்துச்சு அப்படின்னா அந்த சாலையும் சேர்ந்து பிடிச்சிக்கும். பயமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ரெண்டு மூணு குடம் கொண்டாந்து அந்த நெருப்பு மேலே ஊற்றி ஃபுல்லாக அமுச்சு விட்டாச்சுங்க. நான் லைட்டாக மட்டும் புகஞ்சிட்ருக்கு. எப்படியாவது இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்குது. அந்த மழை வந்துச்சுன்னா அந்த நெருப்பெலாம் அமிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. குட்டீஸ்க்கு லீவ் விட்டதுலேருந்தே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பாத்திரமாக வெளியே எடுத்துகிட்டு வந்து மண்ணள்ளி போடவும், இந்த அடுப்பு சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதள்ளி போடவும் போட்டு அந்த சாமானத்தை வந்து ஒரு மாதிரி பண்ணி வச்சிடுறாங்க. வேறு வழியே இல்லை. அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணி விளாட வச்சிட்டோம்னா நாம் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக வேலை செய்யலான்னு சொல்லிட்டு விட்டுறதுங்க. குட்டி பையனுக்கு இப்போ தாங்க மொபைலுக்கு போட்டு கொடுத்தேன். ஈவினிங் டைம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால அவனை பார்த்துக்க முடியாதுங்கிறதுக்காக மொபைல் போட்டு கொடுத்துருக்கேன். மொபைல் போட்டு கொடுத்தா ஒரு இடத்துல உட்காருவான்னு சொல்லி பார்த்தா நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் அவனும் வந்துட்டுருக்காங்க. மழை வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டெலாம் பிடிச்சி சாலைக்குள்ளே கட்டியாச்சுங்க.
காற்று நல்லா குளு குளுன்னு தாங்க அடிச்சிட்டு இருந்துச்சு. அதே சேம் டைம் மழை வரத்துக்காக மின்னலும் மின்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்க்கும்போதே கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல நல்லா குளு குளுனுங்க கூடாரமாக எந்நேரம் பார்த்தாலும் நெவுள் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாழை மரம், தென்னஞ்செடி, நெல்லிக்காய் செடி அந்த சைடு இருக்குது. அந்த சைடு வந்து பனைமரம் இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா குளு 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 குளுன்னு இருக்குங்க. அதுவும் இப்போ லைட்டாக காற்றடிக்கிறதுக்கு அதுக்கும் இந்த இடத்துல வந்து உக்காந்தோன்னா அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சூப்பராக காற்றடிச்சிட்ருக்குங்க. காலையிலேயே எல்லா ட்ரெஸ்ஸையும் துவைச்சி காய வச்சு வச்சுருந்தேன். மழை வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டுங்க எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டு எல்லாம் மடித்து வச்சாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த வாழை தோட்டத்தில் நிறைய வாழை மரம் இருந்துச்சுங்க. காற்றடிச்சு எல்லாமே உடஞ்சி விழுந்துருச்சுங்க. லைட்டாக பச்சையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த தடத்தை ஓரமாக கொண்டு போய் போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாமே நெருப்பு பற்ற வச்சிடலான்னு சொல்லிட்டு பற்ற வச்சு விட்டாச்சு. நம்ம வீட்டுக்கு இந்த சைடு நெல்லிக்காய் செடி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே சுண்டக்காய் செடி வந்து நிறைய பூ வச்சுருக்குங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சுண்டக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்சீவாக இருக்கவங்களும் சரி, யாருக்காவது பிசிஓடி இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட அவங்களுக்கெல்லாம் ரத்தம் ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. அவங்கெல்லாம் சுண்டைக்காயில் பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வத்த குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அயன் சத்து வந்து நிறையா இருக்குது. இது வந்து அந்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குட்டி பாப்பா பாருங்கள், சாம்பலும் மண்ணாலும் சேர்ந்து கலந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு அது கூட இந்த பச்சை இலையெல்லாம் பொரிச்சுங்க பொரியல் செஞ்சுருக்கலாம். சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு பின்னாடியே வச்சு விளாண்டுட்டு இருக்கா. பெரியவங்க என்னென்னா அந்த மண்ணு குட்டா மேலே போய் உக்காந்துட்டு நான் தான் ராஜா, அந்த மலைக்கு நான் தான் ராஜாங்கிற மாதிரி சொல்லி சொல்லி விளாண்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் இப்படி காற்றடிக்கவும் ரொம்ப ஜாலியாக மைண்ட் நல்லா ஃப்ரீயாக இருக்க மாட்டிருக்குங்க. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த நெல்லிக்காய் செடியில் தேன் வந்து கூடு கட்டி இருந்துச்சு இல்லைங்களா, அது இப்போ தான் ஓரளவு கூடே நல்லா தெரியுதுங்க. நல்லா பெரிய கூடாக இருக்குது. தேன்லாம் இன்னும் அதில் அதிகமாக இல்லைங்க. நெல்லிக்காய் மரத்துக்கு இந்த சைட் பார்த்தோன்னா அந்த கொடை காளான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து முளைச்சிருக்கு. நல்லா காளானா என்னன்னு சொல்லி தெரிலங்க. மூணு காளான் முளைச்சிருக்கு. இன்னும் நல்லா பெரிய காளானாக விரிஞ்சால் தாங்க தெரியும். மழை பெஞ்சிச்சினாவே காளான் வந்து நிறைய முளைக்குங்க. காளான் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இப்படி தானாக முளைக்கிற காளான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயல் எல்லாமே ஓட்டி போட்டாச்சு. இந்த சைடு வந்து சின்ன தம்பியும் ஓட்டி போட்டிருக்காங்க கடலக்காய் போடுறதுக்காக. இந்த வருஷம் நம்ம வயலும் ஓட்டி போட்டிருக்காங்க. வாழை மட்டையெல்லாம் வெட்டி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நெருப்பை வச்சு விட்டுட்டு இங்கே வந்து பூ பறிக்கிறதுக்காக வந்தாச்சு. நம்ம வீட்டு குண்டு மல்லி செடியில் நிறைய பூ இருக்குங்க. குண்டு மல்லி பூ பார்த்தோன்னா அவ்வளோ நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது. மூணு அடுக்கு பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பூ வந்து பூத்துருக்கு. நிறையா பூ பூத்துருக்குங்க. கொஞ்சமாக ரவுண்டாக கட்டி வச்சாலும் சரி, இல்லை கோர்த்து வச்சாலும் சரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. காற்று பாருங்கள் எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு சொல்லிட்டு.
காற்றடிக்குது, மானம் மின்னுற மாதிரி மின்னுதுங்க. பார்க்கறதுக்கே லைட்டாக பயமாக இருந்துச்சு. இந்த ரோஸ் செடியில் ரெண்டு ரோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கி பிரச்சனையே இல்லைங்க. ரெண்டு ரோஸ் வைக்கவும் நம்ம குட்டி பாப்பாவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வச்சு விடலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ரோஸாக இருந்துச்சுன்னா பாப்பாவுக்கு யார் கொடுக்குறங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி ரெண்டு ரோஸ் வச்சுருக்கோம். பார்க்கவும் ஆளுக்கு ஒரு ரோஸாக நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது வச்சு விடுறேன்டான்னு சொல்லியாச்சு. நம்ம வீட்டு ராமன்பானம் பூச்செடியிலையும் நிறைய பூ பூத்துருக்குங்க. இந்த பூச்செடியிலையும் டெய்லியும் பூ பூக்குதுங்க. நம்மளால தான் பொறிச்சு கட்டி வைக்க முடியல. இது வந்து கொழஞ்சி செடிங்க. இது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பூ கட்ட தெரியாதுங்களா? இது நல்லா நீளமாக இருக்கும். இது நல்லா பிச்சு இதை ஃபஸ்ட்டு வச்சு பூ கட்டி பழகுவாங்க. சின்ன வயசில் நான்லாம் கூட அப்படி தாங்க பூ கட்டி பழகுனேன். அது மாதிரி கொழஞ்சி பூவில் ஃபஸ்ட்டு பூ கட்டி பழகுனாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா பெருசாக இருக்குங்க. பூ கட்டி பழகுறதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்ததும் குண்டுமல்லி பூவில் நம்ம பூ கட்டி பழகணும்னா பூ கட்ட வரவே வராதுங்க. ஏன்னா அதில் காம்பு ரொம்ப சின்னதாக இருக்கும். பூ கட்டுறது பழகுறவங்களுக்கு கா நிற்கவே நிற்காது. நல்லா டைட்டாக இழுத்து கட்டினா அந்து விழுவுற மாதிரியும் இருக்குங்க. இது வந்து நான் செடியெல்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக தழைஞ்சிருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் அடி உரம் எதுவுமே பெருசாக கொடுக்கலங்க. ஆட்டுச்சாணி மட்டும்தான் போட்டு விட்டேன். நம்ம வீட்டு பக்கத்துலங்க சோளத்தட்டு வந்து குச்சி கட்டி வச்சுருந்தாங்க. மழை வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அத்தை மட்டும் அந்த சோளத்தட்டை அப்படியே இழுத்துட்டு போய் வீட்டுகிட்ட வச்சிட்டு இருந்தாங்க. குச்சி கட்டி வச்சுட்டாங்க. மழை வந்தாலும் அதிகமாக நனையாதுங்க. இருந்தாலும் கரை மேலே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கரையெல்லாம் பிடிக்காது இல்லைங்களா, அதனால எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. மின்னல் மின்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மின்னல் மின்னும் போது கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. நல்லா பளீர் பளீர்னு சொல்லிட்டு நல்லா மின்னிட்டு இருந்துச்சு. மழை வரத்துக்குள்ளே பூச்செடியில் இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. மழை வர மாதிரி இருந்தாங்க. வீட்டுக்கு வெளியே இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே நனையாத வைக்கணுங்க. பாப்பா விளையாடுறதுக்காக வீட்டில் இருக்கிற பாத்திரம்லாம் கொண்டு வந்து வெளியே போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளார வச்சாச்சுங்க. மின்னல் மின்னனா பிரச்சனை இல்லைங்க. எது இடி விழுந்துச்சு அப்படின்னா சில்வர் பாத்திரம்லாம் வெளியே இருந்தால் அது மேலே பட்டுருன்னு சொல்லுவாங்க. அதனால் வெளியே மின்னல் மின்னும் போதும் சரிங்க, இடி இடிக்கும் போதும் சரி, சில்வர் பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளார வச்சிடணுங்க. கொஞ்சம் விரவு எடுத்துகிட்டு போய் நனையாத உள்ளே வச்சாச்சு. நம்மளோட டிவிஎஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் எடுத்துகிட்டு உள்ளே நிறுத்தியாச்சுங்க நனையாத. அதுக்கு மேலே வந்து அதை துவைச்ச துணி வந்து கொஞ்சம் மடிக்காத எடுத்து வச்சுருக்கேன். பாதி ட்ரெஸ் வந்து மடித்து எடுத்து வச்சாச்சுங்க. மின்னல் மின்னிட்டு இருந்துச்சு. பார்த்தோன்னா ஒவ்வொரு துளி போட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோழியெல்லாம் மழையில் நனையாத எங்கடா போய் வீட்டுக்குள்ளார பூதலாமா இல்லை ஆட்டு சாலைக்கு போகலாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்துச்சுங்க. பாப்பா பாருங்க, அந்த ஒவ்வொரு துளி தான் தூறிட்டுருக்கு. அதில் உட்காந்து ஜாலியாக நனைஞ்சிட்டு இருந்தா. குழந்தைங்க நனையும் போது நம்மளுக்கு கோவம் வருது. சின்ன வயசாக இருக்கும்போது நாமளும் இதே வேலையை பார்த்துருப்போம். இப்போ நான் அந்த வேலையை நம்ம குழந்தைங்க பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே கோவம் வருது. டே சளி பிடிச்சிக்கிண்டா வீட்டுக்குள்ளார வாடானா கேட்குற மாதிரியே இல்லைங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் தாங்க காற்றடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா வாழை மரமே எல்லாம் ஒடிஞ்சு விழுந்துரு மாட்டிருக்குங்க. அந்த அளவுக்கு காற்று நல்லா சுற்றி சுற்றி அடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் காற்றடிச்சுனாதாங்க மேகம் வந்து கலையாத இருக்கும். ரொம்ப காற்றடிச்சு அப்படின்னா மேகம் வந்து கலைஞ்சு போயிடும், மழை வந்து அதிகமாக வராதுங்க.
மழை வந்து கொஞ்சம் லைட்டாக தாங்க பெஞ்சிருந்துச்சு. சும்மா வாசத்தண்ணி ஓரளவுக்கு மட்டும்தான் மழை, ரொம்ப அதிகமாகலாம் இன்றைக்கி மழை இல்லை. வீட்டுக்கு முன்னாடி கட்டில் எடுத்து போட்டுங்க. மழை பெய்யத்தை பார்த்துட்டே பூ கட்டிட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு இந்த நாள் ஈவினிங் எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.